ஏய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டு தோட்டத்துல பெரிய பெரிய பறவைலாம் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து இங்க வளர்க்கறாங்களாப்பா. பார்க்கவே பயங்கரமா இருக்கு. பெருசு பெருசா இருக்கு தெரியுமா? நான் பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அடடே, இங்க வாங்கி வந்திருக்காங்களே, இதுதானா? அப்பவே சொன்னுச்சு ஓவியா, நம்ம வீட்டு பக்கத்துல பெரிய பெரிய பறவைகள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்கன்னு. இதுதான் போலயே. ஆஹா, ரொம்ப காஸ்ட்லியா இருந்துன்னு சொன்னாங்க. இவ்வளவு பெருசு பெருசா இருக்குது. ஒண்ணு ஒண்ணு நம்ம சைஸுக்கு இருக்கும் போலயே. பாத்தீங்களாங்க, பக்கத்துல உள்ள கொக்கு எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தியா? செம ரேட்டு சொன்னாங்கல்ல.
தம்பி, இந்த பக்கெட்டு ரொம்ப காஸ்ட்லியான பறவைகள்லாம் இருக்காமே, எங்க பாருக்கு?
அங்கிள், அந்த பறவை அந்த பறவை பார்க்க வந்திருக்கிறீங்களா? அந்த பறவை நீங்க பார்த்தாலே பயங்கரமா இருப்பீங்க அங்கிள். அவ்வளவு பெருசா இருக்கு ஒண்ணு ஒண்ணு செம பெருசு, அதுவும் செம காஸ்ட்லி, செம ரேட்டா. எங்க வீட்டுக்கு பின்னாடி தான் வளர்க்குறாங்களே தெரியுமா?
ரொம்ப நன்றி தம்பி, அந்த பறவையை திருடலாம் தான் வந்தேன், நீனே சொல்லிட்ட. அடேடா, எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? இந்த கொக்குடைய விலை மட்டுமே ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல. ரெண்டு கொக்கை திருடுனாலே போதும். ஏய் பசங்களா, சீக்கிரம் வண்டி லாரி எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கொக்கை திருடுறோம், ஒரு ஒரு லட்சம், ரெண்டு கொக்கு ரெண்டு லட்சத்துக்கு விற்கிறோம். எல்லாம் வெளிநாட்டு கொக்கு, வாங்கடா.
அச்சச்சோ அங்கிள், நீங்க திருடுறதா? நீங்க திருடர் அங்கிள் சொல்லியிருக்கவே கூடாதா என்கிட்ட? நான் சொல்லியிருந்தா எங்க இருக்குன்னு சொல்லியிருக்க மாட்டேனே. அங்கிள் நல்லா சொல்ற கேட்டுக்குங்க, என்னைய மீறி நீங்க ஒரு கொக்குல கூட கை வைக்க முடியாது. ஆமா சொல்லிவிட்டேன்.
டேய் பொடியா, நீ எல்லாம் ஒரு ஆளு, தள்ளி போடா.
அம்மே, என்னை கீழே தள்ளி விடல விட சும்மா விட மாட்டேன். பசங்களா பசங்களா, அவன் கொக்கு திருட வந்திருக்கிறான். அந்த கொக்கு காசுல கொக்கு சொன்னாங்கல்ல, அந்த கொக்கை திருடுறதுக்கு தான் வந்திருக்கிறான். கண்டிப்பா அந்த கொக்கை திருடிக்கிட்டு நம்ம வீட்டை தாண்டி தான் போகணும். அங்கிட்டு தடுப்பு சுவருக்கு நம்ம தடுத்து நிறுத்திடலாம். அச்சோச்சோ, யார் யாரோ வராங்க பெரிய பெரிய வண்டியில. ஐயோ, என்ன நடக்க போகுது தெரியலையே.
என்ன பார்ட்னர், இடத்த கண்டுபிடிச்சிட்ட போலயே. இங்கதான் இருக்கா அந்த கொக்கு.
நான் கில்லாடி. சரி சரி, எங்க அந்த லாரி? லாரியும் ஸ்பைடர்மேனையும் வர சொல்லு, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். வந்துட்டானா? சீக்கிரமா வாப்பா, டக்குன்னு தூக்கு. ஓனர் வர்றதுக்குள்ள ரெண்டு கொக்கையும் தூக்கணும்.
தலைவரே வந்துட்டேன் தலைவரே, இங்கதான் இருக்கா, கண்டுபிடிச்சிட்டீங்க போலயே. இந்த ரெண்டு கொக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேல போகும் தலைவரே.
அச்சச்சோ, இவங்க திருடுறதுக்கு தான் வந்திருக்காங்க. உண்மையாவே நம்மளால கண்டிப்பா தடுத்து நிறுத்த முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் பெருசு பெருசா இருக்காங்க. நான் போய் ஆள்காங்களை கூட்டிட்டு வரேன். ஹல்க் அங்கிள் வந்தாதான் இதை தடுத்து நிப்பாட்ட முடியுமே.
போ ஸ்பைடர்மேன் போ, அந்த வெளிநாட்டு கொக்கை எடுத்து வண்டியில ஏத்து போ. <laughs> இதுக்கு தான் இவ்வளோ நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அடடா, இந்த கொக்கை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம நாட்டுல உள்ள கொக்கை விட இந்த கொக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. <laughs> ஒரு கொக்கு ஒரு லட்சம், ரெண்டு கொக்கு ரெண்டு லட்சம். <laughs> இந்த கொக்கை திருடியே நம்ம ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடுவோம். <laughs> ஏய் வா வா, சொல்றத கேளு. ஏய் வா, ரொம்ப அடம் பிடிக்காத, சொல்றதை கேளு. ரொம்ப அடம் பிடிக்காத, சொல்றதை கேளு. வா. ஏய் வரையா இல்லையா? நீ இப்ப வரல இதே இடத்துல உன் கழுத்தை திருப்பி போட்டுருவ. ஒழுங்கு மரியாதை வண்டியில ஏறு. ஏய் உணரு கொக்க, நீனு வந்துரு, கத்துற வேலை வச்சுக்கிறாத சொல்லிட்டேன். ஏய் பொடிசுங்களா, அமைதியா இருங்க, கத்தாதீங்க. ஏய் வா, ஏய் சொல்றதை கேளு வா. இந்த கொக்குங்க ரொம்ப தொல்லுதுங்க. <laughs> ஏய் கத்தாதீங்க கத்தாதீங்க, கம்முன்னு இருங்க. தம்பி கத்தாத, ஏய் சொல்றதை கேளு, இல்லைன்னா போகும்போதே பொறிச்சு சாப்பிட்டுருவோம் உங்க ரெண்டு பேரையுமே. கம்முன்னு இருங்க. சீக்கிரம் வண்டியை நவட்டுங்க, நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம். சீக்கிரம் நவட்டுங்க. <laughs> இந்த கொக்குங்க ரொம்ப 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 டேஸ்டா இருக்குங்க. நம்மளே சாப்பிட்றலாமா? வேணாம் வேணாம், நம்ம ஒரு லட்சம்னு ரெண்டு கொக்கு ரெண்டு லட்சத்துக்கு வித்துடலாம். <laughs> சீக்கிரம் வண்டி எடுங்க தலைவரே, போகலாம் வாங்க.
ஆ, அவங்க நான் எடுத்துட்டு போக விட மாட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹல்க் அங்கிள் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்க எல்லாரையும் அடி அடி அடின்னு அடிப்பாங்க.
டேய் பொடியா, இந்த கொக்கை திருடுறதுக்காக நாங்க என்ன வேணா பண்ணுவோம். ஹல்காவது ஹெல்காவது. <laughs> வண்டி எடா. ஆ யார் அது?
எங்க சரணாலயத்துல இருக்க வேண்டிய கொக்குகளை திருடுறதுக்கு வந்த திருடர்களா?
ஹல்க் அங்கிள் இந்த டீம் தான், இந்த டீம் தான் திருட வந்தது. இவங்களை சும்மா விடாதீங்க, அடிச்சு வெளுத்து வாங்குங்க.
டேய் திருட்டு பசங்களா, உங்களை விட மாட்டேன், உங்களை விட மாட்டேன். வா சண்டைக்கு வா.
<laughs> என்ன ஹல்க், எங்க பின்னாடி நிக்கிறது யாருன்னு பாத்தியா இல்லையா? நாங்க மூணு பேரு, நீ ஒரு ஆளு.
ஏய் ஸ்பைடர், உன்னை அடிப்பேன், உன் பின்னாடி நிக்கிறவனே அடிப்பேன், அந்த மூணு பேரை அடிப்பேன்டா, வாடா. ஹாய், ஆ நோ நோ நோ, சொல்றது கேளு. நோ, ஹாய், இறங்குடா கீழே. நீலாம் எனக்கு ஒரு ஜுஜிப்பி. ஆய், கழுத்து கழுத்துல இருந்து இறங்கு, இறங்குடா கீழே, இறங்குடா கீழே, கழுத்துல இருந்து. ஆய் சொல்றது கேளு. ஆய் அவ்வளவுதான் உன்னைய. இந்தா வாங்கிக்கோ, ஆய் இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. என்கிட்டலாம் வந்து வச்சுக்கிறாத, உன்னைய மண்ணுக்குள்ள அமைக்கிருவேன். ஆய் ஸ்பைடர், நோ நோ, சொல்றது கேளு. ஆ அடிக்காத. ஆ வா, இன்னைக்கு நீ நானும் பார்க்கலாம், இன்னைக்கு வா. ஏ விடாதீங்க.
விடாதீங்க, அப்படித்தான் அடிங்க அடிங்க, நல்லா அடிங்க. அது மாதிரி ஏறி உட்கார்ந்து அடிங்க, மிதிங்க, கழுத்துல மிதிங்க, சும்மா விட்டுறாதீங்க.
அடிங்க அடிங்க.
உன்னை என்ன பண்றேன் பாரு, இதே இடத்துல தூக்கி பந்தாரு. அந்த வாங்கிக்கோ.
ஹாய் ஹல்கு, என்னோட பிசினஸ்ல நீ தலையிடுற. ம், ஹல்க் உன்னை சும்மா விட மாட்டேன். இந்தா. ஹாய் ஹல்கு, அப்பா நோ நோ, காலு காலு சொல்றதை கேளு.
இந்த வாங்கிக்கோ. என்கிட்ட சண்டைக்கு வந்து யாரு நான் தோத்ததா சரித்திரமே இல்ல. உன்னை இதே இடத்துல மண்ணுக்குள்ள அமுக்குறனா இல்லைன்னு பாரு. இந்தா வாங்கிக்க. மண்ணுக்குள்ள அமுக்கிட்டேனா அடுத்தது யாரு என் கூட சண்டைக்கு வர்றது?
என்னை வெளியேடுங்க. ஹல்கு, உன்னை எந்த அளவுக்கு விட்டு வச்சது தப்பா போச்சு. உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஆ நோ, ஹல்க் சொல்றதை கேளு, உன்னைய சும்மா விட மாட்டேன்.
நீ என்ன என்ன சும்மா விடுறது? நான் உன்னை சும்மா விடுறேன்னு பாரு. இன்னையோட உன் கதை க்ளோஸ். இந்தா வாங்கிக்க.
நோ நோ, வேணாம், சொல்றதை கேளு, வேணாம். நோ.
வாங்கினியா? இதுக்கு மேல உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுடா. என்ன மீறி இந்த இடத்துல ஒரு திருட்டு கூட போவாது.